ஹைரேஞ்சில் முதல் கிறிஸ்தவ தேவாலயமான மூணார் மவுண்ட் கார்மல் தேவாலயம் பேராலயமாக பதவி உயர்த்தப்பட்டது. மே இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்ற சிறப்பு திருப்பலிக்கு பின்புதான் அதிகாரப்பூர்வமாக பேராலயமாக அறிவிக்கப்பட்டது.
கடந்த தினம் மதியம் நடைபெற்ற சடங்கில்தான் மூணார் மவுண்ட் கார்மல் தேவாலயம் பேராலயம் பதவிக்கு உயர்த்தப்பட்டது. கம்பீரமான முறையில் சிறப்பான நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. ஊர்வலத்திற்கு பின்பு Thiruvananthapuram archbishop reverend doctor Thomas J Netto பசிலிக்காவின் நுழைவு பகுதியில் வைக்கப்பட்டிருந்த சின்னத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற திருப்பலிக்கு விஜயபுரம் மறைமாவட்ட பிஷப் ரெவரண்ட் டாக்டர் செபாஸ்டியன் தெக்கத்தைச்சேரில் தலைமை வகித்தார். திருப்பலிக்கு நடுவே விஜயபுரம் மறைமாவட்டம் துணை பிஷப் ரெவரண்ட் டாக்டர் ஜஸ்டின் போப்பாண்டவரின் அறிக்கையை வாசித்து பேராலய அறிவிப்பை நடத்தினார்.
And the faithful of Mount Carmel Basilica in Munnar on the occasion of one hundred twenty-five years of its foundation, invoking through the intercession of the Blessed Virgin Mary an abundance of divine graces, May twenty-sixth, two thousand twenty-four.
Malankara சபையின் தலைவர் கர்தினால் கிளிமஸ் பாவா முக்கிய உரையாற்றினார்.
ദൈവത്തിന് കൃതജ്ഞത പ്രകാശിപ്പിക്കുകയാണ്. ഒരു നൂറ്റാണ്ടിനു മുമ്പ് കണ്ണനും ദേവനും വഴിതെളിച്ച ഈ പ്രദേശത്ത് വിദേശ കമ്പനി ഇത് തേയിലത്തോട്ടത്തിന് തേയില വളരാൻ ഫലഭൂയിഷ്ടമായ ഇടമാണെന്ന് കണ്ടെത്തുകയും നമ്മുടെ നാടിൻ്റെ നാനാഭാഗത്തു നിന്ന് അനേകം പേർ തൊഴിൽ തേടി ഇവിടെ വരികയും അങ്ങനെ ജീവിക്കാനുള്ള മാർഗം ആ കമ്പനി നമുക്ക് കണ്ടെത്തുകയും ചെയ്തു.
இடுக்கி மறைமாவட்ட பிஷப் மார் ஜோன் நெல்லிக்குன்னேல் உட்பட பனிரெண்டு பிஷப்புகளின் முன்னிலையில் நடைபெற்ற திருப்பலியில்தான் மறைமாவட்ட அறிவிப்பு நடத்தப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்ட பாதிரியார்களும் சன்னியாசிகளும் ஆயிரக்கணக்கான விசுவாசிகளும் பங்கெடுத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஸ்பானிஷ் மிஷனரியாக இருந்த ஃபாதர் அல்போன்ஸ் தொடங்கிய தேவாலயம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி பிரான்சிஸ் போப்பாண்டவரான பிரான்சிஸ் பேராலயமாக அறிவித்தார். மாவட்டத்தில் முதல் பேராலயமாகவும் கேரளத்தில் பதினொன்றாவது பேராலயமாகவும் நாட்டில் முப்பத்தி ஒன்றாவது பேராலயமாகவும் மூணார் மவுண்ட் கார்மல் தேவாலயம் மாறியுள்ளது. தேவாலயத்தின் சிறப்பு, பாரம்பரியம் போன்றவை பரிகணித்து இந்த உயர்ந்த பதவி தேவாலயத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. தேயிலை தோட்ட வேலைகளின் தொடர்பாக தமிழ்நாட்டிலிருந்தும் கேரளத்திலிருந்தும் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மூணாருக்கு வந்த தொழிலாளிகளின் ஆன்மீக தேவைகளுக்காக தேவாலயம் கட்டப்பட்டது. ஒரு வருடம் நீண்டு நின்ற ஜூபிலி கொண்டாட்டங்களும் நிறைவு பெற்றது. News bureau, Munnar.